பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மீது சபாநாயகரினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 8 அமர்வு நாட்களில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் மற்றும் உரைகளை நேரடியாக ஒளிபரப்பு செய்வதற்கு சபாநாயகரினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ராமநாதன் அர்ச்சுனாவினால் பாராளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படும் வெறுப்பு பேச்சுக்கள் மற்றும் விமர்சனங்களால் இனங்களுக்கிடையிலான நல்லிணக்கத்துக்கு பாதிப்பு ஏற்படுவதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன சபையில் அறிவித்தார். இதன்படி அவரது வெறுப்பு பேச்சுக்களை ஹன்சாட் பதவியிலிருந்து நீக்குமாறு அவர் பணிப்புரை விடுத்துள்ளார்.
නිවේදන අංක 1 තාරුණ්‍ය සඳහා වන පාර්ලිමේන්තු සංසදය දසවැනි පාර්ලිමේන්තුවේ සඳහා ස්ථාපනය කිරීම සම්බන්ධයෙන් වූ යෝජනාව 2025 මාර්තු 15 වෙනි දින පැවති පාර්ලිමේන්තු කටයුතු පිළිබඳ කාරක සභා රැස්වීමේදී අනුමැතිය හිමි වූ බව මෙම සභාවට දන්වනු කැමැත්තෙමි. නිවේදන අංක 2 පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ගරු වෛද්‍ය රාමනාදන් අර්චුනා මහතා විසින් මෙම සභාව තුළදී හා ඉන් පිටතදී විශේෂයෙන් සමාජ මාධ්‍ය භාවිතා කරමින් පුද්ගලයන්, පුද්ගල කණ්ඩායම් හා විවිධ සංවිධාන වලට එරෙහිව ඉතා පහත් පෙළේ වචන භාවිතා කරමින් සිදු කරනු ලැබ ඇති හා සිදු කරමින් පවතින විවිධ මතභේදාත්මක සහ අවමන් සහගත ප්‍රකාශ හේතුවෙන් පුද්ගලිකව විවිධ පුද්ගලයන්ට සහ විවිධ සමාජ හා ජන කණ්ඩායම් වලට ඇති වී තිබෙන අසහනකාරී තත්ත්වයන් පිළිබඳ මා වෙත විවිධාකාරයෙන් කරන ලද පැමිණිලි කිරීම් පිළිබඳව මෙම සභාවට පැහැදිලි කිරීමක් කිරීමට කැමැත්තෙමි.
பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மீது சபாநாயகரினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 8 அமர்வு நாட்களில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் மற்றும் உரைகளை நேரடியாக ஒளிபரப்பு செய்வதற்கு சபாநாயகரினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ராமநாதன் அர்ச்சுனாவினால் பாராளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படும் வெறுப்பு பேச்சுக்கள் மற்றும் விமர்சனங்களால் இனங்களுக்கிடையிலான நல்லிணக்கத்துக்கு பாதிப்பு ஏற்படுவதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன சபையில் அறிவித்தார். இதன்படி அவரது வெறுப்பு பேச்சுக்களை ஹன்சாட் பதவியிலிருந்து நீக்குமாறு அவர் பணிப்புரை விடுத்துள்ளார். இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ்ப்பாண மாவட்டத்தில் சில உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிடுவதற்காக கட்டுப்பணத்தினை செலுத்தினார்.
5 கார் மொத்தம் 11 கட்டியிருக்கிறோம். இதில் மிஸ் ஆகிருக்கிறது வந்து தீவ பகுதி, வேலணை, ஊர்காவற்துறை, மற்றது நெடுந்தீவு, மற்றது கார்னர், இந்த நாலும் மிஸ் ஆகிட்டு அது நாளை கட்டுவோம்.
நெடுந்தீவு.
அதோட வலிகாமத்தில் தெற்கும் மேற்கும் இன்னும் போடல. அப்போ 6 எத்தனை மிஸ் ஆகி 11 போட்டோம் மொத்தம். 11 மாதம் 17 6 போடல, 11 போட்டோம்.
இப்போ கட்டுப்பணம் நேற்று சொல்லியிருந்தீங்க, காணாத இருக்கேன்ட்டு. இப்போ கட்டுப்பணம் எல்லாம் கிடச்சிதா? இப்போ வடகிழக்கில் போட்டியிடுறது சொன்னீங்க, இப்போ கிழக்கு மாகாணத்தில் எந்த இடம்?
கிழக்கு போட்டாச்சு. இப்போ கிழக்கு திருகோணமலையும் திருகோணமலை என்னிடம் அது பட்டினமும் சூழலும், ஓ அதுவும் போட்டாச்சு கிழக்கு.
பட்டினம் சூழல்.
மற்றது இதுக்கு போடுறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ புதுக்குடியிருப்புக்கு 4 மொத்தம், அதில் 3 போடுவோம். மற்றது வவுனியாவில் 5 நினைக்கிறேன், அதில் 3 கட்டியாச்சு, ஆல்ரெடி கட்டியாச்சு. மிச்சத்துக்கு காசுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். காசு முடிஞ்சு காசுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். ரெண்டு என்ன இல்லை, இது வவுனியா வடக்கும் மற்ற செங்கலடியும் செட்டிக்குளமும் அது ஓ ஜூசி, இந்த மூன்றும் போட்டுட்டோம். மிச்சம் என்ன ரெண்டு கிடக்கு, ரெண்டு மிஸ்ஸிங், ரெண்டு மிஸ்ஸிங்.
பட்லந்த அறிக்கைகள் தொடர்பாக பாராளுமன்றத்தில் அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது.
ஓ
நீங்களும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற ரீதியிலே அந்த பட்லந்த அறிக்கை தொடர்பாக என்ன நிலைப்பாடு இருக்கு?
நான் இப்போ பாராளுமன்றத்தை பேசிட்டேன். இப்போ சுத்த நிறையன்னு சொல்லிட்டேன். அதில் உண்மையாகவே என்ன நான் நினைக்கிறேன், இவ ஜேவிபி கொண்டு வரவே நான் நினைக்கிறேன். அந்த ரிப்போர்ட் ஏதோ 3 மொழியில மொழியாக்கம் செய்து கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கிறேன். அது ஒரு பிரச்சனையாக போகும். இது பொலிட்டிக்ஸ் தானே, போய் இந்த பிரச்சனையாக போகும்.
கடந்த காலங்களில் ஆட்சி அமைக்கப்பட்ட மாநகர சபையினுடைய முதல்வர்களுக்கும் உங்களுடைய முதல்வர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? எவ்வாறு ஆட்சி நகர்த்தப்படும் என எதிர்பார்க்க?
கடந்த காலத்தில் மாநகர சபையில் என்ன நடக்கிறன்றது எங்களுக்கு உண்மையாகவே தெரியாது. இப்போ அதான் நடந்த ஏனென்றால் எவ்வளோ ஆசு வருது, எவ்வளோ போஸ் வருது போகுது, எங்கே காசு ஒதுக்கப்பட்டது ஒன்றுமே ஒரு தரம் தெரியாது. இந்த முறை யாழ்ப்பாணம் மட்டுமில்லை, எடுக்கிற நாங்கள் வெல்லுற சகல மாநகர சபை, பிரதேச சபை எல்லாத்துலேயுமே முழுக்களும் லைவ்ல வரும். அதாவது வந்து நடக்கிற மீட்டிங்ல இருந்து வார காசு, செலவழிக்கப்படுற காசு, போகிற காசு, அதை விட முக்கியமாக அங்கே இங்கே குப்பைகள் அதுகள் இருக்குன்னு சொன்னால் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு ஹோட்லைன் உண்டு. சகலதும் செய்வோம். உங்களுக்கு தெற்கில் போனால் தெரியும், இப்போ கொழும்புல ஒன்றுமே ரோட்டில் இருக்காது. இப்படி பேக்கெல்லாம் மாட்டுக்கழிவுகள் எல்லாம் கொண்டு கோயிலுக்கு முன்னால் இயலாது. ஸோ இப்போ இங்கே அப்படி ஒரு கலாச்சாரம் ஒன்று போய் கொண்டிருக்கு. அது சூப்பர். முக்கியமாக உங்களுக்கு எங்களோட இதில் போனீங்கன்னா தெரியும், இது எங்களுக்கு கிருசாந்திக்கு படுகொலை செய்யப்பட்டது என்னோட மாதிரி செம்மணியா, ஓ அதுக்குள்ளே போனீங்கன்னா தெரியும், அந்த வயலுக்குள்ளே அந்த வயலோரங்கள் அதில் இதில் மருத்துவ கழிவுல இருந்து எல்லாமே போடப்பட்டிருக்குது.
செம்மணி.
நாங்கள் அந்த மாதிரியான எல்லாம் நேராக பொறுப்பு கூட இருக்கும். அதை ஏன் க்ளீன் பண்ணல? இப்போ உங்களுக்கு இங்கே 5 சந்தி அங்கெல்லாம் போனீங்கன்னா தெரியும் எப்படி இருக்கு அந்த ரோட்டு வழியெல்லாம். நான் வந்த ஒரு உடனே செய்யலை, வந்த ஒரு நாள் செய்யலான்னு ஒரு 3 மாதத்துக்குள்ளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுப்பேன். அப்புறம் என்னோட இருக்கிறார்கள் எல்லாருக்குமே இந்த 5S சிஸ்டம்ஸில் இருந்து கைசன், கைசார் எல்லாமே படிப்பிப்பேன். அதாவது வந்து இந்த குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்ன்றது வந்து துப்புரவாக இல்லை எங்கன்ற அது யாருக்குமே தெரியாது என்னென்று. அதில் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் அது மெயின்டைன் பண்ணுறோம். உங்களுக்கு தெரியும், அந்த கலர் கலர் பேக் வச்சு இங்கே பொலித்தீன் இங்கே இதில் வந்து உக்கக்கூடிய அப்படி போடுறது, அப்படி முழு விஷய சிஸ்டம் செய்வோம்னு நினைக்கிறேன் நான். ஒரு மக்களோட ஒத்துழைப்பு இருந்தால் செய்வோம். அதை விட முக்கியமாக இந்த வடிகால் அமைப்பு பிரச்சனை எல்லாம் இருக்குது. ஸோ இப்போ யாழ்ப்பாணத்தில் பெய்கிற தண்ணி ஓடுறதுக்கு இடம் இல்லை. நல்லூரில் தான் இப்போ ஆளும் பதிவண்டபடியாக நல்லூரில் போய் தான் நிற்குது. நல்லூர்ல இருந்து முழு தண்ணியும் வந்து அங்கே கோப்பை பக்கம் போய் குளங்களுக்குள்ள போகிற மாதிரி செய்வோம். தண்ணி இந்தியாவில் ஓடி
நேற்று மாநகர சபையினுடைய முதல்வர் வேட்பாளரை அறிவித்திருந்தீர்கள். அதே போன்று யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஏனைய நகர சபைகள் மற்றும் பிரதேச சபைகளினுடைய தலைவர்களை அறிவிக்க முடியும்.
ஓ, ஒரு பிரச்சனை, நாங்கள் இந்த காமராயர் வரும் வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டோம். என்னென்றால் கௌசல்யா அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். நான் எப்பயோ சொல்லியிருந்தேன் இப்போ. மற்றது தங்கச்சி அம்மா என்ன பேர்?
வெள்ளடுத்துறை.
ஓ ஜோகேஸ்வரி அவ வந்து வல்வெட்டித்துறை போட்டிருக்கோம். பிராசனை வந்து பருத்தித்துறை பிரதேச சபைக்கு போட்டிருக்கிறோம். சாவச்சேரி மாநகர சபைக்கு சதீசனை போட்டிருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மற்றது எங்கள்ட ரெஜியை போட்டிருக்கிறோம் இது பிரதேச சபைக்கு.
பருத்தித்துறை பிரதேச.
மற்றது நல்லூருக்கு எங்கள்ட என்ன பேர் திலீப் அண்ணா போட்டிருக்கிறோம். வேறு மற்ற எங்கள்ட லட்சிகனை வந்து வலியாம் முழுக்க பொறுப்பாக போட்டிருக்கோம். அதில் வலியாம் தென்மேற்கு அவர் பார்க்குறார். மற்றது அந்த அண்ணன் ஓ கொடியாமத்துக்கு ஜெயதாஸ் போட்டிருக்கிறோம்.
கொடியாத்துக்கு ஜெகதாது.
மற்றது இந்த மற்ற அண்ணன் வரங்க போயிட்டார் நினைக்கிறேன். என்ன இன்னொரு ஆள் அது வலிகாமம் மேற்கல்ல லட்சியம் ஓ மேற்கு போட்டிருக்கோம். என்னண்டாப்ப இந்த பிரதேச சபையெல்லாம் ரன் பண்ணுறது சரியான ஈஸி. முக்கியமாக நான் எங்கண்ட ஆட்களுக்கு படிப்பிப்பேன். ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பிச்ச மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சிருக்கலாம் பெரிய பிரச்சனை உண்டு இங்கே. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 5 சிஸ்டம் அல்லது ஒரு கிளீனிங், அது இப்போ உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாண கழிவுகள் எல்லாம் இந்த ஓட்டு மடத்தில் போட்டு எரிபட்டு பிரச்சனை ஒன்று இருக்குது. அப்படி கழிவு முகாமத்துவம் சம்பந்தமாக முக்கியமான பிரச்சனை எடுக்கப்படும். அடுத்த நீர் வடிகால் அமைப்பு, அதுக்கு பிறகு இந்த அனுமதி இல்லாமல் கட்டப்படுற கட்டிடங்கள் எல்லாமே ரெகுலரைஸ் பண்ணி வந்த கம்ப்ளைண்ட் என்ன, அதுக்கு எடுக்கப்பட்ட ஆக்ஷன் என்ன எல்லாமே வெப்சைட்டில் இருக்கும், பார்க்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு பச்சிலப்பள்ளி பிரேஸ்
அதையும் கழிவை பசலியாக்கலாம், பிளாஸ்டிக் போத்தல் தயாராக்கலாம்.
ஓ மற்றது பிளாஸ்டிக் போத்தல் எல்லாத்தையுமே நாங்கள் அந்த கழிவு முகாமத்துவத்தில் உக்கக்கூடிய பொருட்கள், உக்க முடியாத பொருட்கள், மற்றது சில பேருக்கு வேலை கொடுக்கக்கூடியா இருக்கும்னு நினைக்கிறோம். சில பேர் வெளிநாட்டிலேருந்து சொல்லியிருக்கணும், தாங்கள் அந்த ரீசைக்ளிங் பிளான்ஸ் கொண்டு வந்து போடுறோம்னு சொல்லியிருக்கணும். அப்போ அவை அப்படி போட்டுச்சுனோம்னா அதில் கன பேருக்கு வேலை வரும். அதுலேயே திருப்பி ரீசைக்கிள் பண்ணப்பட்டு சாமான் இப்போ அதுலேயே பார்த்தா தெரியும், அந்த அதில் போட்டு எரிச்சுக்கிட்டாங்க. முன்னால் அப்படியானதில் நடக்கான்னு நினைக்கிறேன். ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது செய்யலாம்ன்ட்டு.
எப்போ வேட்புமனு தாக்கல் செய்ய போகிறீங்க?
இன்றைக்கு 18 இல்லை 19 நாளைக்கு தாக்கல் செஞ்சிருவோம். காசு கட்டின காசெல்லாம் கவர்மெண்ட் தாக்கல் செஞ்சிருவோம். மற்றது இப்போ யாழ்ப்பாணத்தில் 6 மிஸ்ஸிங், முல்லைத்தீவில் 2 மிஸ்ஸிங், 2 1 முல்லைத்தீவில் 1, வவுனியாவில் இந்த தெற்கு சிங்கள பிரதேச போடையில் மற்ற வவுனியாவில் 1 மிஸ்ஸிங். மற்றது மன்னார் இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை. மன்னார் தான் பிரச்சனையாக இருக்குது. மற்ற இடமெல்லாம் சரி.
இதேவேளை கிளிநொச்சி மாவட்ட உள்ளூராட்சி சபை முன்னாள் உறுப்பினர் ஜீவன் இம்முறை சுயேட்சையாக போட்டியிடுவதாக அறிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கும் கருத்து தெரிவித்தார்.
உண்மையாகவே தேசிய கட்சி இலங்கை தமிழரசு கட்சி. அது இன்று சுமந்திரன் என்பவரால் என்னை அந்த கட்சியிலிருந்து உறுப்புரிமை நீக்கம் செய்திருக்கிறார். அந்த கட்சி தலைவர் தெரிவுக்கு பின்பு அந்த கட்சியை கொண்டு போய் நீதிமன்றத்தில் விட்டுட்டு இன்று ஒரு மத்திய குழு உறுப்பினர்கள் 19 பேரால் ஒரு செயலாளராக அவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். மத்திய குழு இன்றைக்கு 6 வருடமாக செல்லுபடியற்ற மத்திய குழு. இந்த சுமந்திரன் என்பவருக்கு என்னை பதவியிலிருந்து உறுப்புரிமையிலிருந்து நீக்குவதற்கு இவருக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது. எமது மக்கள் இந்த சுமந்திரன் என்பவருக்கு இந்த முறை பாடம் படிப்பார். இது மட்டுமல்ல, கிளிநொச்சி 21 வட்டாரத்திலும் அல்ல, வடக்கு கிழக்கிலே சுமந்திரன் என்பவரால் இறக்கப்பட்டவர்கள் படு தோல்விகளை தோப்பார். ஆகவே நான் சுயேட்சை கட்சியில் கேட்கிறதுக்கு காரணம், நான் வந்து விரும்பி இலங்கை தமிழரசு கட்சியை விட்டு வெளியில் செல்லவில்லை. என்னை ஒரு வற்புறுத்தல் பேரில் என் உறுப்புரிமையிலிருந்து சுமந்திரன், தனிப்பட்ட சுமந்திரன் என்பவரால் கடிதம் கொடுத்து நீக்கப்பட்டிருக்கிறது. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். சுமந்திரன் என்பவர் இந்த இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கும் வரைக்கும் எங்கள் பயன் இப்படி தனிமையிலே போகும். தேசியத்துக்காக என்றும் குரல் கொடுப்போம். எமது கிளிநொச்சி மாவட்டத்தில் மக்களுக்கும் வடக்கு கிழக்கில் உள்ள மக்கள் தமிழ் மக்களுக்கும் புலம்பெயர் தேசத்தில் உள்ள உறவுகளுக்கும் என்றும் எமது குரல் ஒலிக்கும் என்பதை அறிவித்துக் கொள்கிறேன்.
கதைக்கிற சரி, இந்த பொம்பளை பிரச்சனையில ஏன் தேவையில்லாத போய் சொல்ற, தேவையில்லாத வசனங்களை ஏன் பாவிக்கிற? இன்றைக்கு உனக்கு நீ இப்ப இந்த பாராளுமன்றத்தில் இவ்வளவு கதைச்சு இன்றைக்கு ஒரு மக்கள் ஓரளவில் உன்னில் எல்லாம் நம்பிக்கையை கொண்டறிகிறேன். அதை விட்டு இந்த பொம்பளை பிரச்சனை அதில் கேவலமான வேலை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறேன். உனக்கு அந்த வெக்கமா இல்லையா? அதில் கதை கேட்கல. நீ ஒரு படித்த டாக்குத்தர், ஒரு படிச்ச நீ எவ்வளோ விளையாட்டுல எல்லாம் இவ்வளோ செய்திருக்கிற, எவ்வளோ சாதனை படைச்சிருக்கிற, இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இவ்வளோ கதைக்கிற, பிறகு நம்ம அந்த பொம்பளை வந்து இழிவுபடுத்துற. இதில் வந்து நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. ஓப்பனா செய்யறதும் இருக்குது, ஓப்பனா ரகசியமான முறையில் செய்யறதும் இருக்காங்க. இதுவரை எல்லாத்தையும் பார்க்க போனா எங்கள் நாட்டில் ஒன்றுமே செய்யறால் வேற. இந்த எங்களது நாட்டில் 100க்கு 90% இதான் நடந்து கொண்டு இருக்கு. அது ஒன்று ரெண்டு தான் உனக்கு பப்ளிக்கா தெரிஞ்சிருக்கு. இதை போல 1000 இருக்கு. இதுகளை தயவு செய்து இதுகளை எல்லாத்தையும் கையா விட்டுட்டு நீ மக்களுக்கு என்ன தேவை வேண்டும்? மக்களுக்கு என்ன தேவை? கிராமத்தை எப்படி முன்னேற்றணும், நகரத்தை எப்படி முன்னேற்றணும், எங்களது தொழில் ஆரம்பத்தில் இந்த தொழில் வாய்ப்புகள், தொழில் ஃபேக்டரிகள் எல்லாத்தையும் எப்படி நடைமுறைப்படுத்தணும், அதை உருவாக்கணும், அதுகளை பற்றி கதை. எங்களது தேசியத்தை பற்றி கதை. நான் நீ நல்லா தான் கதைக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லல. அப்ப அதுகளை விட்டுட்டு இப்படி கொச்சப்படுத்துற மாதிரி இந்த பொம்பளை பற்றி அதை இழுத்து அதை நீ உன்னை நீயே தாழ்த்துற மாதிரி கிடக்கு. அதை விட்டுட்டு நீ மடியா கதை. இப்போ இதுகளை பற்றி கதை. நானும் இப்போ உனக்கு எங்களது கடத்தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கடிதம் எழுதி வச்சுக்கேன். உன்னோட 2 சொன்னா 2 2.